வெறும் மூணே பொருளை வச்சு டீ போடக்கூடிய நேரத்திலேயே இந்த அப்பத்தை ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இது பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் பஞ்சு போல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பஞ்சு போல் சுவையான அப்பம் செய்கிறதுக்கு அரை கப்பு சர்க்கரையை நல்லா பொடியாக இடித்து அளந்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைனா 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே நாம் கரைச்சி ஆற வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அதை இப்போ சேர்த்துருங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் நான் இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டு மறுபடியும் இதை அரைச்சி எடுக்கிறேன். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாவு எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போது மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியை இந்த மாவு கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. மாவுக்கு தண்ணி அதிகமாகிடக்கூடாது. மாவை இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு கலந்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாவை அப்படியே விட்டுடுங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து பாருங்கள். நம்ம கலந்து வச்சதோட இப்போ மாவு கொஞ்சம் இறுகி தான் இருக்கும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாவோட பக்குவம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிதமான தீயில வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. கொஞ்ச நேரத்திலேயே அழகாக பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கும். தானாக எழுந்து மேலே வரும். மேலே வரலைன்னா லைட்டாக கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அது லைட்டாக செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது போல் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளேலாம் மாவு அழகாக வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இப்போது இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் அப்பம் செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டீ போடக்கூடிய நேரத்துலேயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு குறைவான பொருட்கள் தான், ரொம்பவும் டைமும் எடுக்காது. கண்டிப்பாக வீட்டில் இந்த அப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணுங்கள். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. ரவை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக குறைவான டைமில் குறைவான பொருட்களை வச்சு அப்பம் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்குமே இந்த பஞ்சு போல் rava appam recipe பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.